அனைவருக்கும் வணக்கம். இந்த பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது சிலருக்கு திடீர்னு சில வகையான அறிகுறிகள் வந்து தெரியும். சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ஏதாவது நம்மளுடைய அந்த ஆபத்து காரணிகள்னு சொல்லுவோம் இல்லையா, ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதன் மூலமாக ரத்த ஓட்டத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். அப்படி நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த இரத்த குழாயில் இரத்த கட்டி உருவாகி அல்லது கொழுப்பு அடைப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக மூளை பாதிக்கப்படுறதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதிகமாக இந்த இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதனால் வரக்கூடிய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும். இந்த இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த ரத்த ஓட்டத்தில் ரத்தம் ஓட்டம் வந்து குறைகிறது. அதன் மூலமாக அந்த ரத்தத்தின் வழியாக செல்லக்கூடிய ஆக்சிஜன் மற்றும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூளை செல்களுக்கு செல்லாமல் இந்த மூளை தன்னுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் டெம்பரவரியாக நிப்பாட்டி வச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஏற்படக்கூடியதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதாவது ரத்த ஓட்டம் தடைபடுறது, முக்கியமாக ரத்த ஓட்டத்தில் வந்து தடைபடுறது மூலமாக அது ஊட்டச்சத்துக்கள் நிப்பாட்டப்பட்டு வரக்கூடிய பிரச்சனையை இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். Thank you for வாட்சிங் video. Thank you very much.